உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடேரி கன்று ஈனிருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தங்க. எந்த ஒரு கழிப்புச் சுழிகளும் கிடையாதுங்க. ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல குணங்க. அமைதியான குணமுள்ள பசுங்க. கன்று பார்த்திங்கன்னா கிடேரி கன்று, நல்ல அடையாள உள்ள கன்றுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா நல்ல கால் கை அழுத்தம், நல்ல ஊக்கமான பசுங்க. அதே போல் கிடேரி கன்றும் நல்ல கால் கை அழுத்தத்தில் நல்ல ஊக்கமான கன்றாக இருக்குங்க. கிடேரி கன்றுக்கு நல்ல உடல் அமைப்பு, உடல்வாகோடு இருக்குங்க. நல்ல உயரம் நீளமுள்ள கன்றுங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. இந்த பசுடைய முழு வீடியோவும் பாருங்கள். தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.